ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நீடாதுங்க ஸ்தனகிரிதடி சுப்போஜ கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் சுதிசதசிர சிமத்யா வயந்தி ஸ்வோச்சிஷ்ராயாம் ஸ்வச்சிரலிதம் யாபலா கிருத்ய புண்டே கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏவாஸ்து பூயவ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நம சதசே. தனுர்மாசத்துடைய ஏழாம் பாசுரம் இன்னைக்கு. கீசு கீசு என்றென்றும் ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைவேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இந்த அற்புதமான பாசுரத்திற்கு ஆச்சாரியன் ஸ்ரீமத் முக்கூர் அழகிய சிங்கர் சாதிச்ச அர்த்தம். வலியன் குருவிகள் ஒன்றோடொன்று கூடி கீசு கீசு என்கிற வார்த்தைகளை எல்லா இடங்களிலும் பேசுகின்றன. பேச்சின் சப்தத்தை நீ கேட்கவில்லையா? பேய் போல அறிவில்லாத பெண்ணே, கந்தத்தால் பரிமளம் வீசுகின்ற மயிர்களை உடைய இடைச்சிகள் அச்சுதாலியும் ஆமைத்தாலியும் கை வளைகளும் கல கல என்று சப்திக்கும்படி கைகளை சேர்த்து அழுத்தி மத்தால் ஓசைப்படுத்த தயிர் கடைகிற சத்தம் உன் காதில் படவில்லையா? பெண்களுக்கெல்லாம் தலைமையானவளே, நாராயணனுடைய அவதாரமாயும் சுவாமியாகும் கேசி ஹம்சா கேசி சம்ஹாரம் பண்ணின கிருஷ்ணனை நாங்கள் பாடவும் நீ கேட்டுக்கொண்டே தூங்குகிறாயா? மிகுந்த தேஜஸை உடையவளே, கதவை திற எம்பாவாய் அப்படின்னு சொல்றான். இந்த பாட்டுடைய ஆச்சாரியன் சாதிச்ச சில அர்த்த விசேஷங்களை பார்ப்போம். கீசு கீசு என்ற ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்கவில்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல கீசு கீசு அப்படின்ற அந்த பறவையோடைய வார்த்தைகளை ஆண்டாள் போட்டுக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்க முடியும்? அதாவது பகவானை நாம் எல்லாம் போய் சேவிக்கிறோம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறையில சேவிக்கிறார். ஒரு சில பேர் நமக்கு தெரிஞ்ச திராவிட வேதம் அப்படின்ற தமிழ்ல சாதாரணமா பெருமாளுடைய நாமத்தை சொல்லி பாடுறார். சில பேர் பிரபந்தம் சொல்லி சேவிக்கிறார். இன்னும் சில பேர் வேதம் சொல்லி சேவிக்கிறார். இப்போ இந்த மொழி புரியாதவாளுக்கு இது என்ன மாதிரி இருக்கும்? கீசு கீசு அப்படின்னு பறவை கத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குமா. அதனால இந்த இடத்துல நாம எந்த மொழியில பேசினாலும் சரி, அந்த பறவைகள் கூட வந்து கீச்சு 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 அப்படின்னு பெருமாள் கிட்ட போய் சத்தம் போட்டா பெருமாள் எப்படி அதை வந்து பக்தியா ஏற்றுக்கொள்கிறாரோ அந்த மாதிரி நாம எந்த மொழியில போய் பெருமாள் கிட்ட போயிட்டு மொழி தெரிஞ்சாலும் சரி தெரியலைனாலும் சரி பெருமாள் கிட்ட போயிட்டு தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தி கொள்ளலாம். இந்த இடத்துல மொழி ஒரு தடையே இல்லை. நாம வந்து இந்த மொழியில சேவிச்சாதான் இல்லை, மொழின்றது அந்தந்த இடத்துக்கு தகுந்தது. கோவிலுக்குள்ள இருக்கும் போது ஒரு மாதிரி, உற்சவம் போடும்போது ஒரு மாதிரி, இந்த இடத்துல ஒரு மாதிரி, அந்த இடத்துல ஒரு மாதிரி, வீட்டுல ஒரு மாதிரி, வெளியில ஒரு மாதிரி, அது வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி மொழின்றது. மத்தபடி பக்திக்கு மொழி முக்கியம் இல்லை அப்படின்றதான் ஆண்டாள் வந்து கீசு கீசு அப்படின்னு ஒரு பறவைகள்லாம் எழுந்து பகவானை குறித்து பாடிக்கொண்டிருக்கின்றன. அது கத்தல, பகவானை பத்தி பாடின்னு இருக்கு. அந்த பாட்டு உன் காதுல விழலையா அப்படின்னு கேட்கிறார். இதுல இன்னொன்னு சொல்றான், கலந்து பேசின பேச்சரவம். கீசு கீசு என்று பறவைகள் சத்தம் போடுறது கேட்கலையா அப்படின்னு கேட்கல, கலந்து பேசுறதாம். அதாவது எப்படி நாம் எல்லாம் இன்னைக்கு காலையில மாதிரி தினமும் தனுர் மாசத்துல பண்ற மாதிரி ஒட்டாந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் ஒட்டாந்து பெருமாள் முன்னாடி அந்த பா பாசுரத்துல சேவிக்கும் பொழுது அவருடைய சந்தோஷம் எப்படி இருக்கும்? பொதுவா இப்ப நாம இருக்கோம் அப்படின்னா நம்மளை பாட்ட ஒருத்தர் வர அப்படின்னா நம்ம நண்பர் ஒருத்தர் வர, நண்பர் ஒருத்தர் நமக்கு பிறந்த நாள், நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்கிறார், விஷஸ் கொடுக்கிறார், அது ஒரு விதமான சந்தோஷம். ஒரு இருபது நண்பர்கள் சேர்ந்து வந்தா எப்படி இருக்கும்? ஒரு ஐம்பது நண்பர்கள் சேர்ந்து வந்தா எப்படி இருக்கும்? நமக்கு ரொம்ப பரவசமா இருக்கும். முதல்ல நாமளுக்கு அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும் கூட பகவானுக்கு தான் பெரியவனா சின்னவனான்ற அந்த மாதிரியான விஷயம் இல்லை, அவருக்கு தெரியும். இருந்தாலும் வந்திருக்கிறதெல்லாம் நம்ம குழந்தைங்க, நமக்கான இவ்வளோ பேர் வந்திருக்காளே அப்படின்னு பொழுது அவருடைய ஆனந்தம் ஒருத்தரா போய் நிக்கிறத விட பத்து பேரா போய் நிற்கும் பொழுது, நூறு பேரா போய் நிற்கும் பொழுது அவருடைய ஆனந்தம் அத்தனை மடங்கு அதிகமாகும். அதனால தான் பறவைகள் கூட கலந்துதான் பேசுறது. அந்த பேசுறதுன்றது வந்து இந்த இடத்துல என்னன்னா பகவானை பத்தி ஸ்தோத்திரம் செய்கிறது. ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்கு பகவானை பத்தி. அதுக்கு தெரிஞ்ச மொழி என்ன? கீச்சு கீச்சு, அவ்வளவுதான். ஆனா அது பண்றது எல்லாம் சேர்ந்து பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணி இருக்கிறது தான். ராமாவதாரத்துல ராமர் காட்டுக்கு போயிட்டார். அப்புறம்தான் பரதன் வரான். அவன் வெளியூர்ல அவனுடைய மாமாவாத்துக்கு போயிருந்தான். அங்கிருந்து திரும்பி வரும் பொழுது அப்பதான் வீட்டுல வந்த உடனே கைகேயி இந்த மாதிரி அப்படின்னு விஷயத்த சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப கோபம் பரதனுக்கு. அவன் அம்மாவை திட்டுறான், எல்லாரையும் திட்டுறான், இந்த மாதிரி நீங்க பண்ணதெல்லாம் தப்பு, எங்க அண்ணா இருக்கும் பொழுது நான் எப்படி பதவிக்கு வர முடியும், நான் வரமாட்டேன் அப்படின்னு சத்தமா சொல்லிட்டான். எல்லாரும் சண்டை போட்டுட்டான். வசிஷ்டர் வந்து சொல்லி பார்த்துட்டார், எல்லாரும் சொல்லி பார்த்துட்டா, மந்திரி மந்திரிகள் எல்லாம் சொல்லிட்டா. ஆனா பரதன் கேட்கல. அவன் சொல்லிட்டான், இந்த அறம் அரச சிம்மாசனம் அப்படின்றது ராமன் ஒட்டாரத்துக்கு தான். என்ன மாதிரியான சாதாரண பன்றிகள்லாம் ஒட்டாரத்துக்கு இல்லை அப்படின்னே சொல்றான். அந்த மாதிரி சொல்லிட்டு நான் வந்து இங்க ஒட்டாரது கிடையாது, ராமன் ஒட்டாடுற இடம், அதனால அந்த இடத்துல நான் வரமாட்டேன், நான் போய் ராமனையே கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவன் கிளம்பி போறான். அவன் கிளம்பி போகும் பொழுது அவன் தனியா போல, அவன் கூட கௌசல்யை, கைகேயி, சுமத்திரை மூணு பேரும் போறா, வசிஷ்டர் போற, அவளுடைய ராமருடைய அப்பா தசரதருடைய எட்டு மந்திரிகள் அவளும் போறா, ஊர்ல இருக்கிற அத்தனை மக்களும் சேர்ந்து போறா. இப்ப எல்லாருமா போய் ராமன் கிட்ட பேச போறா. பேச போறது பரதன் தான். ஆனா ராமனை பார்க்க போறேன் அப்படின்னு பொழுது ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், லட்சம் பேர் அந்த ராமனை பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டு ஓடி வரா. ஏன் ஓடி வரா? ராமனை பார்த்து கட்டி பிடிச்சிக்கிறதுன்னு ஒவ்வொருத்தருக்கு இருக்கிற ஆசை. அதையும் மீறி பரதன் ஒருத்தனா போய் கேட்டு ராமன் எங்கேயாவது மாட்டேன்னு சொல்லிட்டா என்ன பண்றது? அதனால பத்தாயிரம் பேர் போய் சேர்ந்தா இந்த பத்தாயிரம் பேருக்காவது ராமன் ஓகே சொல்ல மாட்டானா அப்படின்னு ஒரு ஆசைதான். இது என்ன தெரிவிக்கிறது நமக்கு அப்படின்னா, பக்தி பண்ணும் பொழுதும் முடிஞ்ச வரைக்கும், அதாவது எனக்குன்னு ஒரு தனியான விஷயம் இருக்கு, தேவை இருக்கு அப்படின்றது வேற. பொதுவா இந்த சமுதாயத்திற்கு இந்த வந்து இந்த சொசை சோசியல் சர்வீஸ் சொல்லுவோம் இல்லையா, மழை பெய்ய வைக்கணும், வறட்சி போகணும், இந்த மாதிரி வந்து நோய் நொடிகள்லாம் இல்லாம இருக்கணும், நல்ல படிப்பு வரணும், எல்லாருக்கும் நல்ல தேக ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல எவ்வளவு பேர் சேர்ந்து அந்த விஷயத்தை செய்யறோமோ, பக்தியை செய்யறோமோ, அந்த அளவுக்கு பகவானுக்கு சந்தோஷம் வரும். தனியா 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 போறதுன்றது ஒரு விதமா இருந்தாலும் கூட சேர்ந்து போறதுன்றதான் ஆண்டாள் இங்க ஊக்குவிக்கிறார். அவன் முதல்ல இருந்தே சொல்றது என்ன அப்படின்னா, ஆசைப்படுபவர்களுக்கெல்லாம் வைகுந்தம். அது மட்டும் இல்லாம முடிஞ்ச வரைக்கும் சேர்ந்து போன்றோ சேர்ந்து போன்றோ எல்லாரும் சேர்ந்து போன்றோ, எல்லாரும் போய் எனக்கு காசு வேணும், எனக்கு குழந்தை வேணும், எனக்கு படிப்பு வேணும்னு மட்டும் கேட்காம எல்லாரும் ஆத்ம உஜீவனத்தை அவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னா கேட்டது ஒண்ணு, வந்தது பத்தாயிரம் பேர். கண்ணனுக்கு சந்தோஷம் ரொம்ப வந்துடும், அவன் மாட்டேன்னு சொல்ல மாட்டான். அதனால ஒரு சமுதாயத்துக்கான விஷயம் அப்படின்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ற மாதிரி பக்தியிலையும் எல்லாரும் ஒண்ணு சேரணும். ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து பகவான் கிட்ட போய் கேட்கும் பொழுது பகவானுடைய உள்ளம் குளிர்ந்து அவன் மாட்டேன்னு சொல்லாம உடனே கொடுப்பான் அப்படின்றதான் இங்க அவ சொல்றா. கீசு கீசு என்று மொழி முக்கியம் இல்ல, கலந்து பேசின பேச்சரவம் கேட்கலையா, கலந்து கலந்து பேசணும் அப்படின்றா. அடுத்த வார்த்தை சொல்லும் பொழுது பேய் பெண்ணே அப்படின்றா. உன்னை ஏதாவது பேய் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கிறான். அப்படின்னா என்ன, எதுக்காக இந்த வார்த்தையை சொல்றா? ஒரு பக்தரை பார்த்து இந்த மாதிரி சொல்ல முடியுமா அப்படின்னா, அவ எதுக்காக அந்த வார்த்தையை சொல்றா அப்படின்னா, பகவான் கிட்ட நாம போட விடாம தடுக்கிற பல விஷயங்கள் நம்மளை பேய் மாதிரி பிடிச்சிட்டு இருக்கும்.
அது பொதுவா என்ன விஷயம்? கர்மான்னு நம்ம சொல்லிட்டாலும் கூட கர்மான்றது எல்லாருக்கும் இருக்கு. கர்மாவை என்னால உதற முடியாது. கர்மா என்னுடைய கர்மாவை எடுக்கக்கூடிய ஒரே சக்தி பகவானுக்கு தான் இருக்கு. அப்ப கர்மா தடுக்கிறதுன்றது அர்த்தம் இல்லை. காமம், குரோதம், மதம், மோகம், மாச்சரியம், ஆசை, கோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆறு சொல்லுவா. இந்த விஷயங்கள் தான் நம்மளை வந்து ரொம்ப தடுக்கிறது. இந்த காம, குரோத, மோக, மத மாச்சரியங்கள் அப்படின்றத நாம விட வரைக்கும் பகவான் கிட்ட போறது ஈஸி இல்லை. அதனாலதான் அவளை பார்த்து கேட்கிறா, நீ மாட்டுக்கு மோகத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கியா? நீ மாட்டுக்கு உனக்கு வந்து பெரிய நான் தான் ரொம்ப பெரிய ஆள் அப்படின்ற எண்ணத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கியா? இல்ல கண்ணன் வந்து நான் போய் கேட்கணும்னு அவசியம் இல்லையே, அவனே வந்து என்ன பாட்டட்டுமே அப்படின்னு நினைச்சு தூங்கிட்டு இருக்கியா? உனக்கு என்ன பெரிய கர்வம் வந்திருக்கா? உனக்கு எல்லா சொத்தும் இருக்குன்ற நம்பிக்கையில நீ படுத்து தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கிறான். அதனால பகவான நாம அணுகணும் அப்படின்னா முதல்ல நமக்கு தேவை என்ன அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் சேர்ந்து போகணும். சேர்ந்து போற வாய்ப்பு இல்லையா, தனியாத்தான் போறோம் அப்படின்னா மொழி என்ற முக்கியம் இல்லை, நம்மளுடைய பக்தி தான் மொழி. இந்த பகவான நாம அணுகிறோம் அப்படின்ற போது பகவான் எல்லாருக்கும் பொதுவானவர். இந்த கலியுகத்துல நம்மளால பகவான அந்தரியாமியா பார்க்க முடியல அப்படின்ற காரணத்துக்காக அர்ச்சாவதாரத்தை அவர் உட்கார வச்சிருக்கார். ஆனா பகவான் பல நிலைகள்ல இருக்கார். நமக்கு பொதுவா அஞ்சு நிலைகளை சொல்றார். விபவ, அதாவது பர நிலை அப்படின்றது வைகுண்டத்துல இருக்கிற நிலை. அடுத்தது விபவ நிலை, விபவ நிலைன்றது பாற்கடல்ல இருக்கிற நிலைமை நிலை. அடுத்தது பர வியூக நிலை, வியூக நிலை அப்படின்றது அவதாரங்கள், கிருஷ்ண அவதாரம், ராம அவதாரம், நரசிம்ம அவதாரம். அடுத்தது அந்தர்யாமி, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பகவான் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது அச்சை நிலை. இது வரிசை கிடையாது, இது அஞ்சு நிலை அப்படின்னு சொல்றது. இந்த வரிசையில தானா அப்படின்றது இல்லை, அஞ்சு நிலை. இந்த கலியுகத்துக்கு அப்படின்றதுக்கு நமக்கு அர்ச்சாவதாரம்ன்றத பிரதானமா வச்சிருந்தாலும் கூட என்னால அந்தர்யாமியா பகவானை பார்க்க முடியும் அப்படின்னா, உள்ளுக்குள்ள இருக்கிற பகவானை பார்க்க முடியும் அப்படின்னா கோயிலுக்கு வராமலும் தரிசனம் பண்ணலாம் பெருமாளை. அதே மாதிரி விபவதாவதாரத்துல பெருமாள் எப்படி இருந்தார் அப்படின்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் வேதம் அவரை வர்ணிக்கிறது, உபனிஷத்து அவர் வர்ணிக்கிறது, எல்லா ஆச்சாரியர்களும் அவர் வர்ணிச்சுட்டு இருக்கார். பெருமாள் இந்த மாதிரியான வஸ்திரம் போட்டிருப்பார், அவர் வனமாலையை சாத்தின்னு இருப்பார், கையில புல்லாங்குழல் வச்சுட்டு இருப்பார், சாரணத்தை வச்சுட்டு இருப்பார், கத்தியை வச்சுட்டு இருப்பார், கதையை வச்சுட்டு இருப்பார், சட்டத்தை வச்சுட்டு இருப்பார், சங்கு வச்சுட்டு இருப்பார். இப்படி நமக்கு ஒரு உருவம் கொடுக்குறார். இந்த உருவத்தை அவ மனசுல பார்த்திருக்கா. நம்மளால மனசுல பார்க்க முடியும்னா நாமளும் பார்க்கலாம். அது முன்ன பின்ன வேற மாதிரி கூட நமக்கு தோணலாம். ஏன்னா கிருஷ்ணர் வந்து பகவத்கீதை சொல்லும் பொழுது என்னை ஒருவன் எப்படி வழிபடுகின்றானோ அந்த மாதிரி நான் அவனுக்கு காட்சி அளிக்கிறேன்.
நான் அக்னி ஸ்வரூபமா நினைச்சேன்னா அக்னியா வருவார், சந்திரமாய் நினைச்சா சந்திரனா வருவார், இல்ல ஒரு புஷ்பமா நினைச்சேன்னா புஷ்பமா வர போறார், இல்ல இந்த மாதிரி விக்கிரமா நினைச்சா விக்கிரமா வர போறார். நமக்கு நம்மளை பார்த்து பார்த்துதான் பழக்கம். அதனால பெருமாள் இப்படி இருப்பார் அப்படின்னு நினைச்சா அப்படியும் வருவார். இது எதுக்காக சொல்றது அப்படின்னா, பெருமாள் எல்லாருக்கும் பொதுவானவர். ஆனா அவரை சேவிக்கிற இடத்தை பொறுத்து அந்த இடத்துக்குன்னு சில வரைமுறைகள் இருக்கே தவிர, நாம பெருமாள் கிட்ட போகணும் அப்படின்னா இந்த உடம்பால மட்டும்தான் போகணும்னு அவசியம் இல்லை. கோவிலுக்கு வரோம், பெருமாளை சேவிக்கிறோம். ஒருத்தருக்கு பத்தாவது இடத்துல இருந்து பெருமாள் பத்தாவது வரிசையில இருந்து ஒருத்தர் பெருமாளை சேவிக்கிறார், இன்னொருத்தர் அஞ்சாவது வரிசையில நின்று சேவிக்கிறார், இன்னொருத்தர் முதல் வரிசையில நின்று சேவிக்கிறார். இப்போ முதல் வரிசையில நிக்கிறவாளுக்கும் பத்தாவது வரிசையில நிக்கிறவாளுக்கும் பெருமாள் பார்க்கறது ஒண்ணுதான், அவருடைய அனுகிரகம் ஒண்ணுதான். முதல் வரிசையில் நிக்கிறவருக்கு ஜாஸ்தி அனுகிரகம், அஞ்சாவது வரிசையில் நிக்கிறவருக்கு கொஞ்சம் கம்மி, கடைசி வரிசையில் நிக்கிறவருக்கு கொஞ்சம் கம்மி அப்படின்னு பெருமாள் இல்லை. பெருமாள் எல்லாருக்கும் ஒரே அனுகிரகத்தை தான் தரார். நமக்கு தான் ஒரு தாபம், பத்தாவது வரிசையில் நிக்கிறோமே பெருமாளை சரியா பார்க்க முடியலையே, இன்னும் கிட்ட போனா நல்லா பார்க்கலாமேன்னு ஒரு ஆசை, அதை கோபமா ஆக்கிக்கிறோம். எனக்கு ஏன் முதல் வரிசையில இடம் கிடைக்கல அப்படின்ட்டு, முதல் வரிசையில் வச்சா நான் நல்லா பார்ப்பேனே அப்படின்னு நம்ம அதுக்கு ஒரு தாபம் வருது. அது வந்து தாபம் வந்து கோபமா மாறுது, ஆசை வந்து கோபமா மாறும் கிருஷ்ணர் சொல்றார். அந்த ஆசை கோபமா மாறி நம்ம என்ன பண்றோம், அவர் மட்டும் ஏன் முன்னாடி நிற்கிறார், நான் ஏன் பின்னாடி நிற்கணும், இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வருது. ஆனா பெருமாளை நாம பார்த்துட்டோம் அப்படின்னா முன்னாடி இருக்கிற பத்து வருஷம் நம்ம கண்ணுக்கே தெரியாது. நாம முதல் வருஷத்துல இருந்தாலும் பத்தாவது வருஷத்துல இருந்தாலும் நமக்கும் பெருமாளுக்கும் நடுவில் இருக்கிற கேப்ல என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப நான் சொன்ன இந்த காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், ஆச்சரியம், இந்த மாதிரியான விஷயங்கள் தானே தவிர முன்னாடி இருக்கிற பத்து வருஷையை தாண்டறது பெரிய விஷயமே கிடையாது. அந்த பத்து வருஷையை அவர் பார்க்கல, நாம தான் பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு தள்ளி நிக்கிறதுனால அவருக்கு கண்ணுக்கு தெரியலையேன்னு நினைக்கிறோம். ஆனா அவர் கண்ணுக்கு தெரியணும்னு இல்லை, உள்ளுக்குள்ளேயும் இருக்கார். நம்மளால பார்க்க முடியல, அதனால அர்ச்சாவதாரமா சேவிக்கிறோம், அவ்வளவுதான். அதனால நாம வந்து பகவான் கிட்ட போகணும் அப்படின்னா, நான் எத்தனாவது வரிசையில நிக்கிறேன், நான் என்ன படிச்சிருக்கேன், என்ன நான் வந்து கத்துட்டு இருக்கேன், வேதம் படிச்சிருக்கேனா, பிரபந்தம் படிச்சிருக்கேனா, ஸ்தோத்திரங்கள் படிச்சிருக்கேனா, இந்த மொழி தெரியுமா, அந்த மொழி தெரியுமா, எனக்கு பாட்டு தெரியுமா, ராகம் தெரியுமா, இது எதுவுமே இல்லை. நான் சொன்ன காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த ஆறுத்தை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கும் பெருமாளுக்கும் தூரமே இல்லை, மொழியே இல்லை. எல்லாரும் சேர்ந்து போடும் அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல எல்லாரும் ஒரே மனசோட இருக்கணும். எல்லாரும் இந்த ஆறையும் விட்டு வந்தால் அந்த இடத்துல பகவானுடைய சாநித்தியம்ன்றது ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் எல்லாம் கோவிலுக்குள்ள வந்து கோவிலுக்குள்ள வந்து சேவிச்சதுனாலதான் கோவில்ன்றது ரொம்ப சாநித்தியம் இருக்கிற இடமா எல்லாரும் சொல்றா. அதனால அங்க போய் நின்னா எனக்கும் அந்த வைப்ரேஷன் பட்டு, அந்த விஷயம் பட்டு எனக்கும் அந்த புத்தி வந்துடாதா அப்படின்றதான் கோவிலுக்கு போறதுக்கு முன்னுதாரணம் கொடுக்குறா, முன்னுரிமை கொடுக்குறா. போடுறோம் கோவிலுக்கு போடுறோம், ஏன்னா அந்த இடத்துல வந்து பெரியவாள்லாம் வந்துருக்கா. எப்படிப்பட்ட பெரியவாள்? இந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள்லாம் இல்லாத பெரியவர்கள் வந்திருக்கிறா. ஒரே ஒருத்தர் வந்திருப்பார், லட்சம் பேர் கெட்ட விஷயத்தோட வந்திருந்தாலும் கூட அந்த ஒருத்தருடைய சக்தின்றது இந்த லட்சம் பேரையும் தாண்டி அங்க இருக்கும். அதுல ஒரு துளி உனக்கு வந்தா கூட உனக்கும் பெருமானுக்கும் இருக்கிற அந்த இடைவெளி குறைய ஆரம்பிச்சிடும். இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றா. பேய் பெண்ணே அப்படின்னா நம்ம மனசுல இருக்கிற அழுக்குகளை தான் நம்மளுக்கு தடைகளே தவிர மனுஷாலோ மொழியோ வேற எதுவுமே தடை கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்க சொல்றான். அடுத்தது நாயக பெண் பிள்ளாய் அப்படின்றான். அதாவது அந்த பெண்ணை உயர்த்தி, நீ ரொம்ப பெரிய பெண், ஆனா நாங்க கூப்பிட்டாலும் கூட வராம படுத்துட்டு இருக்க. அதாவது பொதுவா பக்தியில உயர்ந்தவா, இந்த மாதிரியான சம்பிரதாயங்கள்ல சடங்குகள் செய்யறதுல உயர்ந்தவாள் ஆயிட்டா அவளுக்கு இருக்கக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா கர்வம். நான் ரொம்ப பெரிய ஆள், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னும் பொழுது அவளுடைய கர்வம் வந்துடுத்து அப்படின்னா அவ ரொம்ப கஷ்டப்படுவா. கஷ்டப்படுறது சென்ஸ் என்னன்னா பெருமாள் கிட்ட அவளுடைய மதிப்பு குறைஞ்சு போயிடும். உலகத்துல பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப பெரிய மனுஷனா ஆயிடலாம், ஏன்னா அவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடும். ஆனா பக்தின்னு வரும்பொழுது இந்த இடத்துல பெருமாளுடைய ரெக்கக்னிஷன் எனக்கு முக்கியமா, அங்க இருக்கிற பக்தர்களுடைய மதிப்பு எனக்கு முக்கியமா அப்படின்னா பெருமாள் தான் எனக்கு முக்கியம். அந்த எண்ணம் இருந்திருக்கு அப்படின்னா கர்வம் வராது. அதனாலதான் கேட்கிறார், நாயக பெண் பிள்ளாய், நீ ரொம்ப பெரிய ஆள், உனக்கு என்ன பெரிய கர்வம் வந்துருத்தா, நாங்க வந்து நின்று கேட்டுட்டே இருக்கோம், நீ மாட்டு படுத்துட்டே இருக்கியே, இன்னும் அவ்வளவு பெரிய இது வந்துருத்தா, நீ பெரிய ஆள் தான், எங்களுக்கெல்லாம் தலைவிதான். அவ்வளோ தலைவியா இருந்தாலும் நீனும் பர்த்தை நானும் பர்த்தை தானே, உன்னை கூப்பிடறதா நாங்க எல்லா வாசல வந்து நின்று இருக்கோம், நீ இன்னும் படுத்து தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கிறா. அதை கேட்ட உடனே அவ எழுந்து வரா. அவ மனசுல தப்பு இல்லை, ஆண்டாள் நமக்கு நாலு விஷயத்த சொல்றான். அந்த மாதிரி கோபியை படுத்துட்டு இருக்கல, அந்த மாதிரி கோபியை அந்த மாதிரி இல்ல, அந்த மாதிரி நாம படுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச உடனே நமக்கு கர்வம் வந்துடுறது. கர்வம் வந்து அந்த இடத்துல சொல்லுவாள்ல, சுவாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுத்தாலும் ஒரு பழமொழி சொல்லுவான். அது எதனால அந்த இடத்துடைய கர்வம் வந்துடுதுன்னா அவர் மேல தப்பு இல்லை, நமக்கு உள்ள இருக்கிற அழுக்குகள் இருக்கு. இந்த அழுக்குகளுக்கான காரணங்கள் பல. அந்த அழுக்குகள் எல்லாம் ஒழிச்சுட்டே தான் வரணும். ஒருத்தர் உள்ள வந்தா அவரை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பெருமாள் கிட்ட அழைச்சின்னு போறதுக்கு வழி பண்ணணுமோ அவ்வளவுதான் நம்ம அப்படி வழி பண்ணணுமே தவிர அவர்கிட்ட இந்த பிரிவுகள் எல்லாம் காமிக்க கூடாது, நான் ரொம்ப பெரியவன் அப்படின்ற விஷயத்த காமிக்க கூடாது அப்படின்றது ஆண்டாள் இங்க சொல்றான். பக்தியில உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. பெருமாளுக்கு கிட்டத்தட்ட போயிட்டவங்க இன்னும் கிட்டத்தட்ட போட வேண்டியவங்க, அவ்வளவுதான். நான் கிட்டத்தட்ட போயிட்டேன்றதுக்காக என்னுடைய முதல் கடமை பெருமாள் கிட்ட போயிட்டே இருக்கணும். வரவாளையும் அழைச்சின்னு போ, கலந்து பேசின பேச்சரவும் கேட்கலையா, அதன மாதிரி இழுத்துட்டே போ, எல்லாரையும் சேர்ந்துன்னு போ, சேர்ந்து போ, சேர்ந்து போ, உன்னால முடிஞ்ச வரைக்கும் நாலு பேர் அழைச்சின்னு போ, நீனும் முன்னாடி போ, சேர்ந்து போ. அதுதான் நம்ம சம்பிரதாயம்.
பல சம்பிரதாயங்கள் இருக்கு. சில சம்பிரதாயங்கள்ல நீ தனியா போய் உட்கார்ந்து பகவானை உணர்ந்து உள்ளுக்குள்ள ஆத்மாவை உணரு அப்படின்னு சொல்ற சம்பிரதாயங்கள் இருக்கு. அதுவும் தப்பு கிடையாது. பொதுவா எல்லாரும் தனித்தனியா வந்த ஆத்மாக்கள் தான். எல்லாரும் ஒரு நாள் பகவானை போய் அடைஞ்சுதான் தீரணும். எல்லாருக்கும் அவளுடைய கர்மாக்கள்ன்றது இருக்கு. எல்லாரும் ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாள் போகத்தான் போறான். இந்த பிறவி இல்லைன்னா இன்னும் பத்து பிறவி, இன்னும் நூறு பிறவி, நாமளால லட்சம் பிறவி எடுத்துடுறோம். நம்ம எத்தனாவது யுகத்துல இருக்கோம்? கோடிக்கணக்கான யுகங்கள் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. கோடி கோடியா யுகங்கள் முடிஞ்சு போச்சு. ஒரு யுகத்துக்கு நாம ஒரு ஒரே ஒரு தடவை நம்ம பிறந்திருந்தோம்னா கூட நாமளும் கோடி கோடி தடவை பிறந்திருப்போம். கிருஷ்ணர் சொல்றார் அர்ஜுனன்ட்ட, அர்ஜுனா இது உனக்கு முதல் பிறவி இல்லை, இந்த மாதிரி நீ ஆயிரம் ஆயிரம் பிறவி எடுத்திருக்க, நானும் கூட நல்ல நிறைய தடவை இந்த பூமியில வந்திருக்கேன். அவதாரமா அவர் வந்தார். நாம ஒரு யோனியில பிறந்து கர்மத்தினால் வளர்றோம். அவர் கர்மபந்தம் இல்லாமல் அப்ராக்கிருத மேனியான வர, நாம பிராகிருத சரீரம். பிராகிருதம்னா இந்த இயற்கை, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்றோம் இல்லையா? இந்த பஞ்சபூதத்தால் ஆன மேனி நம்மளதெல்லாம். நம்ம உடம்பு இந்த பஞ்சபூதத்தால் ஆனது. ஆனா அவர் உடம்பு சுத்த சத்துவமயம் அப்படின்னு சொல்றாங்க. சத்துவம் அப்படின்றது ஒரு குணம். அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பு, பாசம், நேசம், பக்தி, பொறுமை, நிதானம் இதெல்லாம் சொல்றோமோ அது பேர் சத்துவ குணம் அப்படின்னு பேரு. அந்த சத்துவ குணத்தாலேயே நிறைஞ்சவர் அப்படின்னு சொல்றார் பகவான ஸ்ரீமன் நாராயணன். அதனால நாமளும் அந்த குணத்தை தான் வளர்க்கணும். அந்த குணத்தை வளர்க்க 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 அவர் கிட்டக்க போவோமே தவிர மொழி தெரிஞ்சுக்கிறதுனாலயோ தர்மத்தை வளர்த்துக்கிறதுனாலயோ நம்ம கிட்டத்தட்ட போட முடியாது. அது வந்து ஒரு தடை இல்லை. மொழி ஒரு தடை இல்லை, ஆனா கர்வம் தடை. இந்த மாதிரியான கெட்ட எண்ணங்கள் தடை. சேர்ந்து போனா சந்தோஷமா பெருமாள் சேர்த்துப்பார், தனியா போனாலும் சேர்த்துப்பார். சேர்ந்து போனா கொஞ்சம் சக்தி ஜாஸ்தி, பவர் ஜாஸ்தி, நமக்கு கொஞ்சம் நிறைய என்ன சொல்றது, நம்மளுடைய சைட்ல கொஞ்சம் கான்பிடன்ஸ் பாசிட்டிவ்னஸ் ஜாஸ்தி ஆக்கிடலாம். தனியா போகும்போது ஒரு மாதிரி பெருமாள் ட்ரீட் பண்ண போறார். பத்து பேரா வந்தா அவர் என்ன கேட்பார், உங்களுக்கு எல்லாம் என்ன வேணும்னு கேட்க போறார். எல்லாரும் எனக்கு வந்து மோட்சத்தை கொடு அப்படின்னா இவ்வளவு பேர் கேட்கிறீங்களே, மோட்சம் என்ன ரொம்ப சாதாரணமான விஷயமா அப்படின் போது நம்ம கேட்கலாம். பானைக்கு கொடுத்தியே எனக்கு கொடுக்க மாட்டியா, அந்த ததிபாண்டனுக்கு கொடுத்தியே எனக்கு தர மாட்டியா, அவன் என்ன பண்ணா, அவன் பக்தி பண்ணானா, கர்மயோகம் பண்ணானா, மோட்சம் என்ன மோட்சத்துல சரணாகதி பண்ணானா, இல்ல ஞானம் பண்ணானா, தவம் பண்ணானா, அவனுக்கு கொடுத்தியா, கொடுக்கலையே, நாங்கெல்லாம் வந்து கேட்கிறோம் இல்ல எனக்கு கொடு அப்படின்னு நம்ம கேட்க முடியும். ஒரு கேட்கறதுக்கான நம்ம சைட்ல ஒரு விஷயத்தை நம்ம வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகி போகலாம். அந்த மாதிரி தான் பரதன் பண்ணான். அவன் தனியா போய் கேட்கல. நம்ம இந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். ராமாயணத்தை படிக்கும் பொழுது ஏதோ படிச்சோம், ஏதோ போனோம், ராமர் காட்டுக்கு போனார், கைகேயி காட்டுக்கு போக சொன்னா பதினாலு வருஷம் போனார், காட்டுக்கு போனார், ராவணன் அழிச்சார், வீட்டுக்கு வந்தார். இதுல என்ன இருக்கு? அவர் என்னத்துக்காக இந்த மாதிரி பண்ண போறார்? அவர் ஏதோ ஒரு ராவணன் அழிக்கிறதுக்காக அவர் இறங்கி வந்து பதினொன்னாயிரம் வருஷம் வாழ்ந்து இவ்வளவு பண்ணணும்னு அவசியமா இல்லையா? அவசியமே இல்லையே. அவர் தர்மத்தை நமக்கு போதிப்பதற்காக வந்தார். தர்மம்னா நான் சொல்லிட்டேன், நாம கடைபிடிக்க வேண்டியது. தானம் வேற, தர்மம் வேற. தர்மம்னா நாம கடைபிடிக்க வேண்டியது. நாம இதெல்லாம் கடைபிடிக்கணும்னு அவர் சொல்றார். அவர் கடைபிடிக்க சொன்ன விஷயங்கள்ல சில விஷயங்கள் உடலால் செய்யக்கூடியது, நிறைய விஷயங்கள் மனதால் செய்யக்கூடியது. ரெண்டுத்தையுமே அவர் சொல்லி காட்டுறார். நம்ம எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கணும், உடம்பால் சுத்தமா இருக்கணும், மனசாலே சுத்தமா இருக்கணும். இல்லாட்டி அவர் போய் ஒரு வேடுவனை, அதாவது வர்ணங்கள் நாலுன்னு சொன்னாலும் கூட அந்த வர்ணத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு வேடனை போய் கட்டி பிடிச்சிக்கிறார். நீ என்னுடைய சகோதரன் சொல்றார் அப்படின்னா அவர் எவ்வளவு சுத்தமா இருக்கார் மனசுல. நாம உடம்புல மட்டும் சுத்தமா இருந்துட்டு மனசு சுத்தமா இல்லைன்னா பேய் பெண்ணே ஆயிடுவோம் நம்மளும். அதைத்தான் ஆண்டாள் சொல்றா, அப்படி இருக்கக்கூடாது. இதெல்லாம் தான் நம்ம வந்து ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் பாகவதத்திலையும் விஷ்ணு புராணமோ இல்லாட்டி எந்த புராணம் நம்ம படிக்கிறோமோ அதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பகவான் நம்மகிட்ட என்ன சொல்ல வர, அவர் என்ன தத்துவத்தை சொல்றார், நம்மளால புரிஞ்சுக்க முடியல, நம்மளால தனியா அதை போய் படிச்சு தெரிஞ்சுக்க முடியல, எப்படி நம்மளால அந்தர்யாமியா இருக்கிற பகவான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியலையோ அதனால யாரோ ஏற்படுத்தி வச்ச அர்ச்சாவதார திருமேனியை வந்து சேவிச்சு நம்ம ஆனந்தத்தை அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி ஆச்சாரியர்களை போய் பின்பற்று அப்படின்னு ஆண்டவன் சொல்றார். நீ வந்து உன்னால என்ன புரிஞ்சுக்க முடியலையா, அது ஒருத்தார் பார் ஆச்சாரியன், அவர் எல்லாத்தையும் படிச்சிருக்கார், அவரால நல்ல எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு இருக்கார், அவரை போய் கேளு, உனக்கு நல்ல விஷயம் சொல்லி கொடுப்பார். அதனாலதான் எல்லாரும் என்ன பண்றா, பெரிய பெரிய மடான்களை பின்பற்றா. அந்த மடான்கள் சொன்ன விஷயங்கள் தான் இந்த மாதிரியான விஷயங்கள். ஆண்டாள் ஒரு பெரிய மடான் நம்ம ஆழ்வார்னு சொல்றோம். அந்த ஆழ்வார்னு போது என்ன சொல்றா, எப்படி பகவானை சேவிக்கணும்னு நாலே வார்த்தையில சொல்றா. நம்மளுடைய கஷ்டம் நமக்கு கீசி கீசி லாங்குவேஜ் தான் நமக்கு தெரியுது, இந்த தமிழ் புரிய மாட்டேங்குது. இந்த தமிழை புரிஞ்சு வச்சுக்கிறதுனால மடான்களெல்லாம் நமக்கு வந்து நிறைய வியாக்கியானம் கொடுத்துருக்கா. அந்த வியாக்கியானத்தை கேட்டோம்னா நமக்கும் இதெல்லாம் புரியும். எப்படி பேய் பெண் மாதிரி இல்லாமல், நாயர பெண் பிள்ளாய் மாதிரி இல்லாமல் கலந்து பேசி கீசி கீசுனாலும் கலந்து பேசின பறவைகள் எப்படி போச்சோ அந்த மாதிரி தூய மனத்தோடு சுத்தமா, சுத்தம்னா விடல்பம் இல்லாத மனம்னு சொல்லுவோம், அதாவது ரொம்ப அப்பாவின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிளீன் ஸ்லேட், மனசுல எந்த ஒரு அப்பழுக்கும் இல்லாம பகவானை போய் சேவிச்சோம்னா கண்டிப்பா பகவான் நம்மை அழைச்சின்னு போவார், கிட்ட அழைச்சிப்பார், கிட்ட சேர்த்துப்பார், இதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்றத ஆண்டாள் நமக்கு சொல்றா. இதையே நாமும் பின்பற்றணும்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தை இன்னைக்கு நம்ம சேவிப்போம். கீசி கீசி என்றென்றும் ஆணை சாத்தன் கலந்து
கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசு நெருங்குழல் ஆக்கிய மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ
நாயக பெண் பிள்ளாய் நாராயணன்
மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே
சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.